வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா கடந்த வெள்ளிக்கிழமையிலேருந்து தொடர்ச்சியாக சரிஞ்சிட்டே வருது. குறிப்பாக இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இந்த சரிவு மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும் விதமாக உலக சந்தையில் தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக தடுமாற்றத்தில் காணப்படுது. இந்த வாரத்தில் மூன்றாயிரம் டாலருக்கு கீழே சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்திய பங்கு சந்தை இப்போ வந்து நல்ல ஏற்றத்தில் காணப்படுது. எழுபத்தி எட்டாயிரம் புள்ளிகளை கடந்து காணப்படுது. இதுவும் இன்னொரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு. இந்த விலை சரிவு பற்றிலாம் உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி பத்து ரூபாவாக காணப்படுற வெள்ளை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை ஏற்கனவே நம்மளுக்கு வந்து நான்காயிரம் சரிஞ்சு காணப்படுற விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஆயிரம் ரூபாயிலிருந்து அதிகபட்சம் ஐயாயிரம் ரூபாய் வரை வெள்ளியோட விலை கிலோவுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. இதே வேலை நம்ம வந்து அடுத்து என்ன பண்ணலாம்னா இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட ஒரு கிராமோட விலை எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்பது அப்படிங்கிற சரிவுல காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட்டோட எட்டு கிராமோட விலை எழுபத்தி ஓராயிரத்து நானூற்றி முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிற சரிவுல காணப்படுது. மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறும், சரிவுன்னு பார்க்குறப்போ மூன்றாயிரத்தி எட்நூறுலேருந்து நான்காயிரத்தி ஐநூறு அறுநூறு வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதே வெள்ளை அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட ஒரு கிராம் எட்டாயிரத்து நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவுல தொடர்ச்சியாக நீடிக்குது. மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி ஐந்தாயிரத்து நானூற்றி எண்பது அப்படிங்கிற சரிவுல காணப்படுது. இந்த தொடர் சரிவு காரணமாக இந்த இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை நூறு கிராமிற்கு பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சரிவுல காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். மேற்கொண்டு எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எட்டு கிராமோட விலை ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்து நூற்றி ஐம்பதும், சரிவு அப்படின்னு பார்க்குறப்ப மூன்றாயிரத்தி நானூறுலேருந்து மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சவரனுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்திய பங்குச்சந்தையும் தொடர்ச்சியாக ஏற்றங்களை பெற்று வருவது முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. உலகில் பதட்டமான சூழ்நிலை ஏற்படும் போது தொல்லை தாங்காமல் தங்கம் விலை அதிகரிக்கும். ஆபத்தான காலங்களில் எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என தெரியாமல் முதலீட்டாளர்கள் பாதுகாப்பான முதலீட்டை நோக்கி செல்வார்கள். இப்பொழுது பதட்டமான நிலைமை நிலைமை குறைய ஆரம்பித்துள்ளது. அதன்படி தங்கத்தில் முதலீடு செய்ய ஆர்வம் காட்டுவார்கள். அதாவது இதனால் போர், பஞ்சம், பெருந்தொற்று உள்ளிட்ட காலங்களில் தங்கம் விலை அதிகரிக்கும். இப்பொழுது போர் பதட்டம் மெல்லவே குறைய ஆரம்பித்து விட்டது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது.